கரூரில் தவெக தலைவர் விஜய் பரப்புரையின் போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டதில் பத்து பேர் உயிரிழந்திருக்கின்றனர். சம்பவ இடத்திற்கு அமைச்சர்கள், காவல்துறையினர், மருத்துவர்கள் விரைந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். பொதுமக்கள் மருத்துவர்களுக்கும் காவல்துறைக்கும் ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி. கரூரில் தவெக தலைவர் விஜய் பரப்புரையின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி பத்து பேர் உயிரிழந்திருக்கின்றனர். கடந்த இரண்டு வாரங்களில் நடைபெற்ற அந்த பிரச்சார கூட்டங்கள்ல இது மாதிரியான சம்பவம் நடைபெறாத சூழல்ல இன்றைக்கு கரூர்ல இந்த மாதிரியான சம்பவம் நடைபெறுவதற்கு முக்கிய காரணமா எதை பார்க்கலாம்? காவல்துறையினோட அலட்சியம் போக்கு இதற்கு காரணமா பார்க்கலாமா, அல்லது தவெக தரப்பிலிருந்து சரியான திட்டமிடுதல் இல்லை என்று எடுத்துக்கலாமா?
நிச்சயமாக கரூரில் விஜய் பிரச்சாரத்தில் கலந்து கொண்ட திரளான மக்கள் கூட்டத்தில் ஏற்பட்ட கடுமையான நெரிசலில் பத்து பேர் உயிரிழந்திருப்பதாக அதிகாரப்பூர்வ தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. முப்பதற்கும் மேற்பட்டோருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தகவல் தெரிவித்திருக்கிறார். உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாகவே தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக உயிரிழப்பு நடைபெற்ற அந்த பத்து பேரில் குழந்தைகளும் இருக்கிறார்கள் என்ற ஒரு அதிர்ச்சி தகவலும் தற்போது வெளியாகியிருக்கிறது. கரூர் மாவட்ட அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தவர்கள் தொடர்ச்சியாக உயிரிழந்து வருகிறார்கள். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது. இந்த தகவலை கரூர் மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட பொறுப்பாளருமான செந்தில் பாலாஜியும் கரூர் மாவட்ட அரசு மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறார்கள். அங்கு மயக்கமடைந்த நபர்களுக்கு தேவையான சிகிச்சை அளிக்கவும் அறிவுறு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டு தொடர்ச்சியாக அங்கு என்ன மாதிரியான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான அந்த ஆய்வும் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில்தான் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கரூரில் இன்று பிரச்சாரம் மேற்கொண்டிருந்த நிலையில் இந்த போன்ற சம்பவம் ஏற்படுத்தப்பட்டிருப்பது பலரும் அச்சத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இதற்கு முன்னதாகவும் பல்வேறு மாவட்டங்களில் விஜய் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தால் அப்போது எந்த ஒரு அசம்பாவித சம்பவமும் நடைபெறவில்லை. இந்த சம்பவத்தை அடுத்து முதலமைச்சரும் அமைச்சர்களை உடனடியாக கரூர் மருத்துவமனைக்கு சென்று தேவையான உதவிகளை செய்ய அறிவுறுத்தியதன் அடிப்படையில் அமைச்சர்கள் மா சுப்பிரமணியன் மற்றும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் கரூர் மருத்துவமனைக்கு விரைந்திருக்கிறார்கள். தமிழ்நாடு முதலமைச்சரை பொறுத்தவரையில் பார்த்தோம் என்றால் தொடர்ச்சியாக அங்கு தெரிவிக்கப்பட்டு வரக்கூடிய சம்பவங்கள் என்பது மிகவும் கவலை அளிப்பதாக, கரூர் மாவட்ட சம்பவம் கவலை அளிப்பதாக தமிழ்நாடு முதலமைச்சர் தன்னுடைய எக்ஸ்தல பக்கத்தில் பதிவை வெளியிட்டிருக்கிறார். இந்த நிலையில் பார்த்தோம் என்றால் அது மட்டுமல்லாமல் அங்கு காவல்துறை பொறுத்தவரையில் பார்த்தோம் என்றால் அவர்கள் முறையான பாதுகாப்பு வழங்காததும் இதற்கு ஒரு காரணமாகவே பார்க்கப்படுகிறது. கூட்ட நெரிசலில் சிக்கி மயக்கமுற்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள பொதுமக்களுக்கு தேவையான உடனடி சிகிச்சைகளை அளித்திட முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, அமைச்சர் மா சுப்பிரமணியன் மற்றும் மாவட்ட ஆட்சியரையும் தொடர்பு கொண்டு அறிவுறுத்தி இருப்பதாக முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அருகில் இருக்கக்கூடிய திருச்சி மாவட்டத்தை சார்ந்த அமைச்சர் அன்பில் மகேஷிடமும் போர்க்கால அடிப்படையில் தேவையான உதவிகளை செய்து தரும்படி உத்தரவிட்டிருப்பதாகவும் அங்கு விரைவில் நிலைமையை சீராக்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஏடிஜிபியிடமும் பேசியிருப்பதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பார்த்தோம் என்றால் பொதுமக்கள் மருத்துவர்களும் காவல்துறைக்கும் ஒத்துழைப்பு தரும்படி கேட்டுக்கொள்ளப்படுவதாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நிலையில் பார்த்தோம் என்றால் தமிழ்நாடு முதலமைச்சரை பொறுத்தவரையில் அங்கு பல்வேறு நபர்களிடமும் நேரடியாக பேசி மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்னென்ன என்பது தொடர்பாக கேட்டறிந்து வருகிறார். இருந்த போதிலும் கூட இதற்கு முன்னதாக பல்வேறு மாவட்டங்களில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பிரச்சாரம் மேற்கொண்டிருந்தார். உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ள வேண்டும் என காவல்துறையிடம் கடிதம் வழங்கப்பட்டுதான் இந்த பிரச்சாரம் என்பது மேற்கொள்ளப்படுகிறது. இருந்த போதிலும் கூட்ட நெரிசல் என்பது சுமார் பதினெட்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் அந்த பிரச்சாரத்தில் கலந்து கொண்டிருப்பதாக தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருந்தது. கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கு காவல்துறை போதுமான நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறதா என்பது தொடர்பாகவும் ஆய்வு செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தான் தற்போது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பல்வேறு கட்டுப்பாடுகளுடனே பிரச்சாரத்திற்கான அனுமதி என்பது வழங்கப்பட்டது. தவெக தரப்பிலும் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிக்கையும் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக தங்களுடைய பிரச்சார வாகனத்திற்கு முன்னாலும் பின்னாலும் எந்த ஒரு இருசக்கர வாகனமும் வர வேண்டாம் உள்ளிட்ட பல்வேறு அறிவுறுத்தல்களும் வழங்கப்பட்டிருந்தது. தொடர்ச்சியாக இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி பத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாக தற்போது அதிகாரப்பூர்வ தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. முப்பதிற்கும் மேற்பட்டோருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் தற்போது தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் உயிரிழப்புகள் அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாகவே நிர்வாகம் தரப்பில் தற்போது தகவலாக வெளியாக அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக பார்த்தோம் என்றால் விஜயனுடைய பிரச்சாரத்திற்கு கூடுதல் கட்டுப்பாடுகள் விதிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே தற்போது நம்மால் பார்க்கப்படுகிறது. ஆஹ் விஜய் இந்த சம்பவத்திற்கான காரணத்தை பொறுத்தவரையில் பார்த்தோம் என்றால் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை காண்பதற்காக மக்கள் குவிந்திருந்தாலும் கூட ஏற்கனவே காவல்துறையிடம் உரிய அனுமதி என்பது பெறப்பட்டிருக்கிறது. எனவே காவல்துறை தரப்பிலும் இதற்கான பொறுப்பு என்பது ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தான் தற்போது எழுந்திருக்கிறது. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கரூர் மாவட்டத்தில் இன்று பிரச்சாரம் மேற்கொண்டிருந்த போது கூட்ட நெரிசலில் சிக்கி பத்திற்கும் மேற்பட்டோர் விழுந்திருக்கிறார்கள். அதில் குழந்தைகளும் இருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக முப்பதற்கும் மேற்பட்டோருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாகவே பார்க்கப்படக்கூடிய நிலையில் கரூர் மாவட்டம் முழுவதுமாக தற்போது பரபரப்பு காணப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக அடுத்த கட்டமாக பல்வேறு கட்ட விசாரணைகளும் நடத்தப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
நந்தினி, மருத்துவமனை எத்தனை பேர் தற்பொழுது அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் கவலைக்கிடமாக இருக்கிறார்கள்? தொடர்ந்து பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என நீங்க சொன்னீங்க. இந்த சூழல்ல அமைச்சர்கள் பெருமக்களானது மருத்துவமனை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழல் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கக்கூடும்?
நிச்சயமாக அடுத்த கட்டமாக முதலமைச்சர் நாளை கரூர் செல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே பார்க்கப்படுகிறது. முதலமைச்சர் நாளை காலை கரூர் மாவட்டத்திற்கு சென்று அங்கு உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை நேரில் சந்திக்க வாய்ப்பிருப்பதாக தகவல் என்பது தற்போது வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கரூர் மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறவர்களிடம் நேரடியாக, அதாவது சிகிச்சை பெற்று வருவர், தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறவர்களிடம் முதலமைச்சர் நேரடியாக சந்தித்து தேவையான உதவிகள் செய்வதோடு அவர்களுக்கு ஆறுதல் தெரிவிக்க உள்ளதும் தற்போது தகவலாக வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக தற்போதைய நிலவரத்தை பொறுத்தவரையில் சுமார் பதிமூன்று பேர் வரை உயிரிழந்திருக்கலாம் என்ற ஒரு தகவல் தான் தற்போது வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அதிகமானோர் சுமார் முப்பதற்கும் மேற்பட்டோர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு தொடர்ச்சியாக அவர்களுக்கு தீவிர சிகிச்சை என்பது அளிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் இன்று இரவிற்குள் மேலும் சில உயிரிழப்புகள் வாய்ப்பிருப்பதாக தற்போது மாவட்ட நிர்வாகம் தரப்பிலும் மருத்துவர்கள் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கரூர் மாவட்ட மருத்துவமனையில் அதிக அளவிலான சிகிச்சை பெறுவதற்காக அதிக அளவிலான பொதுமக்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் திருச்சி, நாமக்கல், சேலம் மருத்துவமனையிலிருந்து மருத்துவர்கள் கரூர் மருத்துவமனைக்கு வருகை தர தந்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக வரக்கூடிய அனைவருக்குமே உடனடி சிகிச்சை வழங்க வேண்டும் என்ற ஒரு துரித நடவடிக்கையை மாவட்ட நிர்வாகம் மேற்கொண்டுதான் அருகில் இருக்கக்கூடிய அந்த மாவட்டங்களிலிருந்தும் மருத்துவர்கள் கரூர் மருத்துவமனைக்கு வருகை தர அறிவுறுத்தியதன் அடிப்படையில் தற்போது அவர்களும் கரூர் மாவட்ட மருத்துவமனைக்கு வருகை தந்து தொடர்ச்சியாக தீவிர சிகிச்சை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.